Hi viewers, welcome back to our channel. இப்போ நம்ம அமேசான்லேருந்து எனக்கு வந்த ஆர்டர் ஒன்று தான் வந்துட்டு அன்பேக்கிங் பண்ண போகிறோம். ஸோ யூஸ்வலாகவே வந்துட்டு நான் வேணுங்கிற ப்ராடக்ட்ஸ் வந்து ஒன்று மீஷோவில் ஆர்டர் போடுவேன், அப்படி இல்லைன்னா அமேசானில் வந்து ஆர்டர் போடுவேன். ஸோ ஏன் ரெண்டுலேயும் மாறி மாறி போடுறேன் அப்படின்னா, எதில் ஆஃபர்ஸ் அதிகமாக இருக்கோ அது பேஸ் பண்ணி நான் ஆர்டர் போடுவேன். அமேசானில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எனக்கு வந்துட்டு நிறையா கூப்பன் கோட்ஸ் இருக்கும். கூப்பன்ஸ் இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா அதை வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால் எனக்கு வந்து கேஷ்பேக் வந்து அதில் நிறையா கிடைக்கும். ஸோ இந்த தடவை வந்து பார்த்தோம் அப்படின்னா அமேசானில் வந்துட்டு நான் நியூட்ரிக்ளோவோட ஃபேஷியல் கிட் வந்து ஆர்டர் போட்டிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து காம்போஸில் வரும், 4 காம்போஸ் வரும், அதே மாதிரி 5 காம்போஸ் அந்த மாதிரி வரும். செப்பரேட்டாகவும் வந்துட்டு அது கூடவே வந்துட்டு அந்த மசாஜர் இது வர்ற மாதிரி மெஷின் வர்ற மாதிரியும் வரும். ஸோ அந்த மெஷின் வர்ற மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த மெஷின் வந்து அவ்வளோ ஒர்த்தோ குவாலிட்டியோ கிடையாது. அது யூஸ் பண்ணுறதும் வந்து நம்ம ஸ்கின்க்கு அவ்வளோக்கா நல்லதில்லை ரெகுலராக. ஸோ அதனால் நான் அந்த இதை வந்து ப்ரிஃபர் பண்ண மாட்டேன்.
இந்த மாதிரி ஃபேஷியல் கிட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நியூட்ரிக்ளோ வந்து ரியலாகவே வந்துட்டு ஒரு நல்ல பிராண்டுனே சொல்லலாம். ஸோ இந்த கிட்டில் வந்து பார்த்தோம்னா நமக்கு மொத்தம் 5 ஃபேஷியல் கிட் தனித்தனியாக வந்துடும். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா பப்பாயா கிட் இருக்குது, ஸ்கின் ஒயிட்டனிங் கிட் வரும், அதே மாதிரி வந்து கோல்டன் கேசர் கிட் ஒன்று, அதுக்கப்புறம் டைமண்ட் ரேடியன்ஸ் கிட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒயின் கிட்டு. ஸோ இந்த மாதிரி 5 டிஃப்ரென்ஸ் இதில் வந்து வந்துடும். இது ஒவ்வொன்றுமே வந்து 60 கிராம் இருக்கும். இது வந்து நம்ம வந்து 2 டைம்ஸ் யூஸ் பண்ணலாம். ஒன்ஸ் ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா 2 பேர் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கிளென்சர்லேருந்து, ஸ்க்ரப்ல இருந்து, அதே மாதிரி ஹைட்ரஜன் ஜெல்லேருந்து, மாஸ்க்லேருந்து, ஸோ A to Z வந்து நமக்கு எல்லாமே வந்துடும். ஸோ ஒவ்வொரு ப்ராடக்ட் ஒவ்வொரு இதுக்கு பின்னாடியும் எப்படி யூஸ் பண்ணணும், எத்தனை நிமிஷம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம செல்ஃபாக வந்து வீட்டில் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு நான் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் போக வந்து 252க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி ரேட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த சேம் கிட்டே வந்து 292க்கு இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து அப்பப்போ வேரியேஷன் ஆகும். நான் வேணுங்கிறப்ப வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்குவேன். இது வந்துட்டு நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய ஸ்கின் வந்து இன்னும் கிளியராக இருக்கும். அதே மாதிரி பார்லர் எஃபெக்ட் வந்து இந்த கிட்டில் கிடைக்கும். இது ஆக்சுவலி வந்து சலூன் சீரீஸ்ன்னு தான் வந்து நியூட்ரிக்ளோவில் வந்து நேமே வச்சுருக்காங்க. ஸோ ஒரு பேக் வாங்கினா 2 பேர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இது வந்து குவாலிட்டியான ஒன்று தான். யூஸ்வலி எனக்கு என்னோட கசின்ஸில் இருந்து என் ஃப்ரெண்ட்ஸில் இருந்து நிறைய பேர் என்ன சஜஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வாங்குற மாதிரி இருந்தால் பர்பிளில் வந்து வாங்குங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ கம்பேர் வித் பர்பிள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அங்கே வந்து ரேட்டு வந்து எனக்கு வந்து ஹையாக தான் ஃபீல் ஆகுது. அதே வந்து அமேசானில் பார்க்கும்போது ரேட் கம்மியாக இருக்கும். சில ஜென்யூன் செல்லர்ஸ் வந்து மீஷோலே இருப்பாங்க. ஸோ நம்ம செக் அவுட் பண்ணி பார்த்து வாங்கும்போது அங்கேயும் நமக்கு ஒரிஜினல் ப்ராடக்ட்ஸ் வந்து நிறைய கிடைக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா பர்பிளில் வந்து சேம் கிட்டு, இந்த கிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், 600க்கு வந்து விற்கிறாங்க. இதே 5 இது இருக்கக்கூடிய இந்த காம்போ வந்துட்டு நான் அமேசானில் வந்துட்டு பார்த்தோம்னா 252க்கு தான் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி இந்த ப்ரைஸ் வேரியேஷன்ஸ் வந்து நமக்கு ஒவ்வொரு வாரமும் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். சில 2-3 நாளைக்கு ஒரு தடவை சேஞ்ச் ஆகும். அதெல்லாம் நம்ம கொஞ்சம் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்ம இன்னுமே வந்துட்டு ரேட் வந்து கம்மியாக வாங்குறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நான் மேக்ஸிமம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து அமேசானில் தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். இதே மாதிரி உங்களுக்கு காஸ்மெட்டிக் ஓரியன்டாக ஏதாவது ப்ராடக்ட் அமேசானில் வந்து உங்களுக்கு கம்மியாக வேணும் அப்படின்னா எனக்கு வந்து டிஎம் பண்ணுங்கள், நான் சர்ச் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.